அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை ஏகே பொலிட்டிக்கல் டாக்ஸில் வரவேற்பது, மீண்டும் உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. ஏற்கனவே சொன்ன மாதிரி மீண்டும் ஒரு முறை, ஏன்னா இந்த காணொலியும் சித்திரை 1 தமிழர் புத்தாண்டு அன்று தான் வெளியாக இருக்கிறது. மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அனைவருக்கும் கூறிக்கொண்டு நேரடியாக நிகழ்ச்சிகள் போகலாம். இப்போ மேனிஃபெஸ்டோ, அதாவது திமுக மேனிஃபெஸ்டோவை பற்றி தான் நம்ம முழுக்க, அதாவது தேர்தல் வாக்குறுதி என்னென்னலாம் கொடுக்கப்பட்டது, அதை எப்படியெல்லாம் செயல்படுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த மேனிஃபெஸ்டோ அடங்கிய ஒரு புத்தகம். ஏன்னா அவங்க வந்து அதில் நெட்லேயும் கொடுத்துருந்தாங்க, நீங்களும் அந்த மேனிஃபெஸ்டோவை போய் பார்க்க முடியும். திமுகவின் தேர்தல் வாக்குறுதின்னு கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா அது முழுவதும் வரும். அதை வந்து ஒரு பிரிண்ட் அவுட் மாதிரி இது போல் எடுத்து உங்களுக்கு இன்னும் எளிமையாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் வாக்குறுதிகளுக்கெல்லாம் முன்னாடியாக அவங்க கொடுத்த அந்த 530 வாக்குறுதி இருக்கு இல்லைங்களா, அந்த வாக்குறுதிக்கெல்லாம் முன்பாகவே முன்னோட்டம், அதாவது என்னன்னா சும்மா தலைப்புக்காக ஒரு 4-5 பக்கங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து முக்கியமாக நான் பார்க்கப்படுகிற ஒரு விஷயம், இன்றைக்கு நம்ம விவாதிக்க போகிற அந்த விடயம் என்னவென்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை படிச்சிடுறேன். அரசு மற்றும் பொது நிறுவனங்களின் கடன் அனைத்தும் கடுமையாக உயர்ந்து வரலாறு காணாத வகையில் 9 லட்சம் கோடி ரூபாய் கடன் சுமையில் தமிழகம் தத்தளிக்கிறது அப்படின்னு ஒரு பத்தி வந்து செய்தி கொடுத்துருக்காங்க. அதாவது என்னன்னா, தமிழ்நாடு அரசுடைய கடன் வந்து 9 லட்சம் கோடி உயர்ந்து விட்டதுன்னு 2021 மேனிஃபெஸ்டோவில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை நல்லா நீங்கள் உள்வாங்கிக்கணும். ஏன்னா அன்றைக்கு வந்து தமிழ்நாடு அரசுடைய கடன் என்பது ஏறக்குறைய 2 இருக்குன்னு வச்சுக்க, 2 இருக்கு. என்னன்னா 4,53,000 கோடி என்று சொல்லப்படுகிறது. தமிழ்நாடு அரசு தரவுகள் 4,81,000 கோடின்னு சொல்லப்படுது. நம்ம அதிகப்படியாக இருக்கிற 4,81,000 கோடின்னு எடுத்துக்குவோம். 4,80,000 கோடி கடன் வந்து அதிமுக அரசு 2021 அதிமுக அரசு வந்து ஆட்சி இழந்து திமுக அரசு பதவியேற்கும் பொழுது தமிழ்நாடு அரசுடைய கடன் தொகை ஏறக்குறைய சுதந்திரம் அடைந்து 1947 உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், சுதந்திரம் அடைந்து அதுக்கப்புறம் 52 தொடங்கி அன்றிலிருந்து தேர்தல் தமிழ்நாடுன்னு பிரியப்பட்ட நாட்களிலிருந்து நம்ம கூட கணக்கெடுத்துக்குவோமே. தமிழ்நாடு அதாவது சென்னை மாகாணமாக இல்லாமல் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி வந்த இதில் கூட இன்றைக்கு கிட்டத்தட்ட 60 வருடங்கள் நெருங்கிவிட்டது. தமிழ்நாடு பிரிந்ததிலிருந்து நான் சொல்கிறேன், ஒரு 60 வருடங்கள் கிட்டத்தட்ட நெருங்கிவிட்டது. இந்த 60 வருடங்களில் தமிழ்நாடு பெற்ற மொத்த கடன் என்பது இந்த 4,80,000 கோடி. தற்பொழுது இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த இதில் வந்துங்க 14/4/2025, கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம்னு வச்சுக்கோங்க. 2025 ஏப்ரல் மாதத்தில் தமிழ்நாட்டுடைய கடன் தொகை என்பது 9 லட்சம் கோடி. வருவதற்கு முன்பாகவே எவ்வளவு திருட வேண்டும் என்பதை முழுவதுமாக திட்டமிட்டு திமுக வந்திருக்கிறது என்பது இதில் கொஞ்சம் கூட பிசிறு இல்லாமல் உங்களால் உணர முடியும். ஏன்னா 21ல 9 லட்சம் கோடி கடன்னு பொய் வாக்குறுதி பொய்யை பரப்பிட்டு தான் அவங்க உள்ளே வர்றாங்க. வந்து அவர்கள் கூறிய அந்த 9 லட்சம் கோடியை இன்றைக்கு வந்து திமுக அரசு எட்டி இருக்கிறது. இன்னும் ஓராண்டு ஆட்சி இருக்கிறது. கிட்டத்தட்ட இன்னொரு 1,20,000-லிருந்து 1,35,000 கோடி வரைக்கும் கடன் பெறக்கூடும். ஏன்னா கடைசி ஒரு வருடங்களில் மக்களிடத்தில் வந்து பொய் சொல்லி, ஏன்னா இந்த 4 ஆண்டுகளில் அவர்கள் ஒன்றும் செய்யலைங்கிறது உண்மை.
மக்களிடத்தில் மீண்டும் வந்து வாக்கை பறிப்பதற்காக பெறுவதற்காக மக்களை ஏமாற்றுவதற்காக சில திட்டங்களை இவர்கள் செயல்படுத்தக்கூடும். அதனால் இன்னும் கடன் தொகை அதிகமாகி கடனே தமிழ்நாடு பெற முடியாத ஒரு நிலையை கூட தமிழ்நாடு எட்டுகிற ஒரு நிலையை திமுக அரசு கொண்டு வந்து நிறுத்திடும். சரி, இதை பற்றி பேசிடுவோம். இப்போ 9 லட்சம் கோடி கடன் சொல்லி இவங்க சொல்லியிருக்காங்களே, இது 9 லட்சம் கோடி என்பது உண்மையா அப்படின்னா இல்லை. நீங்கள் யார் வேணாலும் போய் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டம்னு சொல்லுவாங்க RTI, அதில் கூட நீங்கள் பதிவு பண்ணி கேட்டீங்கன்னா கூட நான் சொன்ன அந்த 4,80,000 கோடி சொச்சம் 85 84 அந்த மாதிரி ஒரு இது மேல் முன்பின்னாக இருக்க அப்படித்தான் இருக்குமோ வழியே அது இல்லை. இந்த 4,80,000 கோடி என்பது ஏறக்குறைய 2016ஆம் ஆண்டில் 2.25 லட்சம் கோடி தொட்டுட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஆட்சியில் எடுத்துட்டோம்னா 4.5 ஆண்டுகள், அது 5 ஆண்டுகளாக வச்சுக்கலாம். நம்ம 16லேருந்து 21 5 ஆண்டுகளாக வச்சுக்கலாம். இந்த 5 ஆண்டுகளில் ஏறக்குறைய 2.5 லட்சம் கோடி வந்து கடன் பெறப்பட்டிருக்கிறது தமிழ்நாடு. ஒரு 2,70,000 கோடி கடன் வாங்கியிருக்காங்க இந்த 5 ஆண்டுகளில். இந்த 5 ஆண்டுகளில் கடனாக பெறப்பட்ட இந்த 2,70,000 கோடியில் என்னென்ன செய்திருக்கிறது, அது உண்மையாக என்னென்ன நிற்கிறதுங்கிறதா இந்த வீடியோ. என்னென்ன உண்மையாக நிற்கிது ஒரு சில திட்டங்களை மட்டும் உங்களுக்கு சொல்றேன், என்னென்னலாம் அதிமுக அரசு செஞ்சிருக்கு அப்படின்னு. சென்னையில் முக்கியமான திட்டமாக பார்க்கப்படுகிறது சென்னை மெட்ரோ. சென்னை மெட்ரோ வந்து இரண்டாம் கட்ட பணிகள் துவங்கப்பட்டது. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி என்பது ஏறக்குறைய மத்திய அரசு இதில் வந்து ஒரு மாதிரி சொல்கிற கெஜெட்டில் ஒரு மாதிரி இருக்குது, மாநில அரசு கெஜெட்டில் முன்பின்னாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 66,000த்திலிருந்து 69,000 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு. இது வந்து மத்திய அரசு 50 விழுக்காடும் மாநில அரசு 50 விழுக்காடும் நிதின்னு முதல்ல சொல்லப்பட்டது. அதன் பிறகு வந்து மத்திய அரசு கடனாக ஒரு 8,000 கோடி கொடுக்கப்படும், மத்திய அரசு கடனாக கொடுக்கப்படும். இந்த மெட்ரோ ட்ரெயின் கொண்டு வர்றதுனாலங்க இதனால் எந்தெந்த நிறுவனங்கள்லாம் பயனடைகிறதோ அந்த நிறுவனங்களிலிருந்து சிறு தொகை கடனாக வாங்கி கொடுக்கப்படும். மீதி தொகையை வந்து மாநில அரசு சொல்லணும். இரண்டாம் கட்டம் அப்படி நடந்துச்சு. ஆனால் முழுவதுமாக மாநில அரசு நிதியில் தான் இது துவங்கப்பட்டிருக்கிறது. மத்திய அரசு இதற்கு நிதி கொடுக்கவில்லை என்பதுதான் உண்மை. 68,000 கோடி முழுவதுமாக ஒரே திட்டத்திற்கு எடுத்து கொடுத்தது அதிமுக அரசு. இன்றைக்கு மெட்ரோ வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. 2025-26க்குள் இந்த பணிகள் முடிக்கப்பட வேண்டும் என்பது 2018-19 தொடர்ந்து செயல் போயிட்டு இருக்கு. இப்போ மெட்ரோ எந்த அளவு இருக்கு அப்படிங்கிறது சென்னை வாழ் மக்கள் உங்களுக்கே தெரியும். ஆனால் நேரடியாக நீங்கள் பார்க்க முடியும் இந்த திட்டம் எந்த அளவுக்கு செயல்பட்டு போயிட்டு இருக்கு அப்படின்னு. இதற்கு அடுத்தபடியாக அதிமுக அரசு 2014-16 ஆட்சிக்கு வந்தவுடன் அன்றைக்கு முதல்வராக இருந்த புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வந்து ஒரு 5300 கோடி ரூபாய் விவசாய கடன் தள்ளுபடி செஞ்சாங்க. விவசாயிகள் வந்து பயிர்க்கடனாக வாங்கியிருந்த தொகை வந்து அன்று தள்ளுபடி செய்யப்பட்டது. அதன் பிறகு ஐயா எடப்பாடியார் அவர்கள் 12,112 கோடி என்ற நினைவில் சரியாக இருந்தால் 12,112 கோடி நினைக்கிறேங்க, அந்த கடன் வந்து தள்ளுபடி பண்ணாங்க. தோராயமாக அம்மா அவர்கள் 5300 கோடி சொச்சம் அப்படின்னு பார்க்கும் பொழுதுங்க கிட்டத்தட்ட ஒரு 17,500 கோடி ரூபாய் வந்து விவசாயிகளுக்கான கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இது எல்லாம் இந்த 2,70,000 கோடியில் அடங்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். விவசாய கடன் வாங்கியிருக்கிறவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் பயிர்க்கடன் எதுக்காக நம்ம வாங்குறோம். அந்த பயிர்க்கடன் தள்ளுபடி வாங்கி அது அனுபவித்த அத்தனை பேருக்கும் தெரியும். இது உண்மை நிலவரம் என்பது மக்கள் அனைவரும் அறிவர். அதற்கு அடுத்தபடியாக ஸ்மார்ட் சிட்டி. ஸ்மார்ட் சிட்டி 11 மாவட்டங்களில் கொண்டு வரப்பட்டது. சென்னை தொடங்கிங்க, சென்னை, கோவை, இப்போ நான் இருக்கிற கோவை, சென்னைங்க, மதுரை போன்ற நகரங்கள் வந்து அந்த நகரங்களில் அந்த நகராட்சியின் உட்கட்டமைப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த கட்டமைப்பை வந்து சரி செய்வதற்கும் போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட அந்த கோர்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இப்போ வந்து அது 3 வட்டங்களாக பிரிச்சுக்கலாம். ஒரு சிட்டி அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, ஒரு சிட்டிங்கிறது கோர்னு வச்சுக்கலாம். அந்த சிட்டிக்கு அவுட்டர் பகுதி ஒன்று இருக்கும், வெளிப்புற பகுதி இருக்கும், அதுக்கு வெளியே தான் கிராமப்புற பஞ்சாயத்துகள் வரும். இப்படி அந்த கோர் வந்து வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டுங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா மாநில அரசு பாதி, மத்திய அரசு பாதி நிதி அப்படின்னு சொல்லி நிதி ஒதுக்கப்பட்டு அதற்கான வேலைகளும் செய்யப்பட்டது. ஏறக்குறைய இந்த 11 மாவட்டங்களிலும் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமே 1100 கோடி நினைக்கிறேங்க. மதுரைக்காக கொடுக்கப்பட்ட தொகை தான் கம்மி, 1100 கோடி நினைக்கிறேன். அப்புறம் 1200 1300ன்னு ஒரு தோராயமான இதுங்க. 19,800 சில்லறை கோடி செலவு பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 20,000 கோடியில் பாதி 10,000 கோடி தமிழக அரசு செலவு செய்திருக்கு. இந்த 2,70,000 கோடியில் தான் இதுவும் அடங்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இன்னும் உழவர்களுக்கு ஒருபடி மேலே போய் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் எங்கள் கொங்கு பகுதியில் வந்து நாங்கள் ஒரு 60-70 வருடங்களாக போராடி கொண்டிருந்த ஒரு மாபெரும் திட்டம் அத்திக்கடவு அவிநாசி திட்டம். இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம்ங்கிறது கூட்டு குடிநீர் திட்டம்னு சொல்லுவாங்க. இது வெறும் குடிநீருக்காக பயன்படுத்துகிற திட்டம் கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கங்க. அங்க இருக்கிற, ஏன்னா எங்கள் பகுதியெல்லாம் ரொம்ப வறட்சியான பகுதி. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவிநாசி ரோடுன்னு சாலைன்னு சொல்லுவோம். அதிலிருந்து வடக்கு அன்னூர், சத்தியமங்கலம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிக கடுமையான வறட்சியான பகுதி. அந்த பகுதிகளில் இருக்கிற நீர்நிலைகளை வந்து தூர்வாரிங்க. இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தின் மூலமாக அங்கே இருக்கிற குளம், குட்டை, ஏரிகளை வந்து நிரப்பிங்க. நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தி இங்கே இருக்கிற உழவர் சமூகத்தை சார்ந்த உழவர்கள் வந்து பயன்பெறணும். வருடம் 365 நாட்களுக்கும் இவர்கள் வந்து வேளாண்மை செய்வதற்காக நீர் ஆதாரம் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு நல் நோக்கத்திற்காக பல வருட போராட்டத்தை வந்து ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் தொடங்கி வைத்து ஏறக்குறைய 30 மாதத்தில் அது முடிக்க வேண்டிய திட்டம். அதோட கட்டப்பணிகள்லாம் தொடர்ந்து நடந்துருந்துச்சு. அப்புறம் அந்த திட்டம் மீண்டும் விரிவாக்கம் செய்யப்பட்டது. ஏன்னா முதல் தரமாக இதில் வந்து ஒதுக்கப்பட்ட நிதி 1500 கோடி, 1540-50 கோடி நினைக்கிறேங்க, 1500 கோடி ஒதுக்கப்பட்டது. அதன் பிறகாக இது விரிவடையும் வந்து எங்கள் பகுதிக்கும் வேணும்னு சொல்லி கேட்டனாலேங்க அதற்கு பிறகு நிதி ஒதுக்கப்பட்டு இந்த திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டது. அதிமுக அரசு வந்து ஆட்சியிலிருந்து ஆட்சி கட்டிலிருந்து இறங்கிய பிறகு ஏறக்குறைய 21 இறுதியிலேயே 2021 இறுதியிலேயே நிறைவேற்றப்பட்டிருக்க வேண்டிய திட்டம் ஏறக்குறைய 3 வருஷமா இழு இழுன்னு இழுத்துங்க. இப்போ ஏதோ எல்லாம் இப்போ ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க இல்லைங்களா, உங்களுக்கு திமுக அரசை பற்றி தெரியும். என்னன்னா எப்பவுமே ஸ்டிக்கர் ஒட்டுறதுல அவங்கள அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. கலைஞர் கருணாநிதி இருந்தார் இல்லைங்களா, கருணாநிதி காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் வேறொருத்தர் பெத்த குழந்தைக்கு இவங்க பேர் வைக்கிற பழக்கம் எப்பவுமே இவர்களுக்கு உண்டு. சமீபத்தில் கூட அது நடந்தது. நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டாம். உதகையில் கட்டப்பட்ட மருத்துவக் கல்லூரி ஐயா உலகத்துக்கே தெரியும், இந்தியா முழுக்க இருக்க அத்தனை மாநிலங்களுக்கு தெரியும். 11 மருத்துவக் கல்லூரிகளை வந்து போராடி பெற்று அதற்கான நிதி அதுவும் இந்த 2,80,000 கோடி நிதியில் வரும். ஏன்னா 11 மருத்துவக் கல்லூரிக்கும் அதிமுக தான் நிதி கொடுத்தது. அதன் மூலமாகத்தான் அந்த கல்லூரிகள் கட்டப்பட்டது. அப்படி கட்டப்பட்ட கல்லூரிக்கு இவங்க வந்து இப்போ திறப்பு பண்ணி வச்சாரு உதகையில் அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்கும் தெரியும். இப்படி அத்திக்கடவு அவிநாசி திட்டம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எப்படி இங்கே நாங்கள் கொங்கு மண்டலத்தில் போராடி கொண்டிருக்கிறோமோ அதே மேலே பார்த்தீங்கன்னா மிக எங்களை விட ரொம்ப வறட்சியான பகுதி அப்படின்னு சொல்லப்படுகிற பகுதி ராமநாதபுரம் சிவகங்கை மாவட்டம். அங்கே வந்து இந்த நீர்நிலைகளே இல்லாமல் விவசாயிகள் வந்து அரும்பாடுபடுகிற அந்த உழவர்களுக்கு வந்து அந்த உழவர்கள் பெரும் துயரத்துக்கு ஆளாகிங்க. அவங்க பல காலமாக பல வருடங்களாக கிட்டத்தட்ட 50-60 வருடங்களாக போராடி கொண்டிருக்கிற ஒரு திட்டம் என்பது குண்டாறு, காவிரி குண்டாறு வைகையாறு திட்டம்னு சொல்லுவாங்க, காவிரி வைகை குண்டாறு திட்டம்னு சொல்லுவாங்க. அந்த திட்டம் கிட்டத்தட்ட அந்த திட்டம் முடிவடைவதற்கு அன்றைக்கு ஐயா எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த குழு வந்து எவ்வளவு தொகை இதுக்கு தோராயமாக தேவைப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு குழுவின் அறிக்கையை பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 30,000 கோடி தேவைப்படும் அப்படிங்கும்போது 30,000 கோடி நேரடியாக ஒரே திட்டத்துக்காக ஒதுக்க முடியாது அப்படிங்கிற காரணத்தினால வருடம் ஒரு தொகை தொடர்ந்து வந்து இதை கொடுத்து இது பார்த்தீங்கன்னா ஒரு 120 130 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற கால்வாய் அமைக்க வேண்டிய ஒரு திட்டம்ங்க. இந்த திட்டத்தில் ஒரு 8 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர்னு வருடம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இதை அதிகப்படுத்திட்டே போனோம்னா அரசுக்கு வந்து பெரிய சுமையும் இருக்காது, மக்களுக்கும் இது பயன்பெறும் அப்படிங்கிற வகையில் வந்து முதல் ஒரு 740 கோடி ஒதுக்கப்பட்டது. அதன் பின்னதாக ஒரு 700 கோடி, ஏறக்குறைய 1500 கோடி பக்கம் ஒதுக்கியிருக்காருங்க ஐயா. ஒரு 13 கிலோமீட்டருக்கு இந்த வேலைகள் பணிகள் நடந்திருக்கு. இப்போ அது கிடப்ப போடப்பட்டிருக்குங்கிறது அங்கிருக்கிற இதை பார்த்து கொண்டிருக்கிற விவசாய பெருமக்களுக்கு தெரியும். மிகப்பெரிய திட்டம் அந்த திட்டம். அதற்காக ஒதுக்கப்பட்ட நிதி இது எல்லாமே நான் சொல்லுகிற அந்த 2,70,000 கோடியில் சொல்றேன் இல்லைங்களா, அதில் வருகிற தொகை. இது போக தமிழ்நாடு அரசில் ஏகப்பட்ட துறை இருக்கு. தோராயமாக பார்த்தீங்கன்னா 80-85க்கு மேற்பட்ட துறைகள் இருக்குது. ஒரு சில இது பார்த்தீங்கன்னா 100-110 துறைகள் வரைக்கும் இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ நம்ம சொல்றீங்களா பால் துறை, பால்வளத்துறை அப்படின்னா காவல்துறையில் ஒரு காவல்துறைங்கிறது ஒரு துறை, அரசு துறை. இப்போ மக்களுக்கு வந்து இப்போ அங்கன்வாடின்னு இருக்கு இல்லைங்களா, பள்ளி கல்வித்துறைன்னு ஒரு துறை இருக்கு. இந்த மாதிரியான ஏகப்பட்ட துறைகள் இருக்கு. இந்த துறைகள் வந்து சரியா செயல்பட்டு மக்களுக்கு அன்றாடம் எல்லாம் போய் சேர வேண்டும் அப்படிங்கறக்காக பொதுவாக ஒரு நிதி, எந்த கட்சி வந்தாலும் இந்த நிதி வந்து பொதுவான நிதி இருக்கணும், அப்பதான் அந்தந்த துறையில் செயல்படும். அப்படிப்பட்ட ஒரு துறையில வந்து உள்ளாட்சித்துறை, உள்ளாட்சித்துறையில கிட்டத்தட்ட ஏகப்பட்ட விருதுகளை வாங்கி குவித்தது அதிமுக அரசு. ஏன்னா உள்ளாட்சித்துறையில வந்துங்க நீங்க பார்த்திருக்கலாம், கடந்த ஒரு 10 ஆண்டுகளில், அதுவும் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இருந்த அந்த 5 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா இட்டேரிகள் என்று சொல்லப்படும். இப்போ நம்ம கிராமங்கள், இப்போ நான்லாம் கிராமத்தில் வாழ்கிற நபர்கள், கிராமத்தில் வாழ்கிற நபர்களுக்கு ஒரு கிராமத்திலிருந்து இன்னொரு கிராமத்துக்கு போடுறதுக்கு ஒரு தொடர்பு சாலை இருக்கும். ஒரு அதான் வந்துங்க பிரதான சாலைன்னு சொல்லுவோம். அந்த ரோடு, தார் ரோடு இருக்கு இல்லைங்களா, அதில் தான் பஸ்ஸு வேன் எல்லாம் போகும், பேருந்துகள் வரதெல்லாம் போகும். இதெல்லாம் இல்லாமைங்க ஒரு கிராமத்திற்கும் இன்னொரு கிராமத்திற்கும் வந்து நிறைய கிளை தொடர்புகள் இருக்கும். அதை வந்து நம்ம இட்டேரின்னு சொல்லுவோம். அது வந்து வெறும் மண்ணு தரமாக இருக்கும். உழவர்கள் அதை அதிகமாக பயன்படுத்துவாங்க. ஏன்னா அவங்க தான் வந்து தோட்டங்களில் குடியிருக்கும் பொழுதுங்க அவங்க வந்து அங்கிருந்து அந்த ஊருக்குள்ள வந்து ஊர்லேருந்து பிரதான சாலை வழியாக போயிட்டு இருப்பாங்க. இப்போ அவர்கள் வந்து தொடர்ந்து அதிலேயே போறக்க அந்த இட்டேரிகள் இருந்துச்சுங்க. அந்த இட்டேரிகள் முழுக்க தார் சாலை அமைத்தது அதிமுக அரசின் மிகப்பெரிய சாதனை. இதற்கு பலாயிரம் கோடிகள் செலவாகப்பட்டது. இது வந்து தோராயமா ஒரு கணக்கு நான் சொல்றதுனாங்க 13,000 கோடியிலிருந்து 16,000 கோடி ரூபாய் வரைக்கும் செலவாயிருக்குன்னு சொல்றாங்க.
அரசு கெஜெட்ல சொல்லப்படுது. இந்த அரசு கெஜெட் என்பது என்னன்னாங்க, நிதி எப்படி ஒதுக்கப்படுதுன்னா பட்ஜெட்ல நிதி ஒதுக்கணும். முதல்ல வந்து இந்த திட்டத்துக்கு ஒரு குழு அமைச்சுங்க, இந்த திட்டத்துக்கு எவ்வளவு செலவாகும்னு பார்த்துட்டு அந்த திட்டத்திற்கான நிதியை பட்ஜெட்டில் ஒதுக்கி அந்த தொகையை எடுத்து தான் செலவு பண்ணணும். அதுதான் உண்மை. இப்போ திமுக வருகிற அடுத்தடுத்த காணொலிகள் திமுக எந்த அளவுக்கு பட்ஜெட்ல நிதி ஒதுக்கி இருக்கு, எந்த அளவுக்கு இருக்கிறதையும் பார்ப்போம். அப்படி பிரதானமாக இருக்கிற சாலைகள் இல்லாமல் இட்டேரிகள் முழுவதும் வந்து தார் ரோடுகள் வந்து கொண்டு வந்தது அதிமுகவுடைய ஒரு மிகப்பெரிய சாதனையாக பார்க்கிறேன். ஏன்னா இதில் வந்து உழவர்களுக்கும் அங்க இருக்கிற மக்களுக்கும் எந்த அளவு இந்த சாலைகள் பயன்பட்டிருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டாம். ஏன்னா நீங்க அந்த சாலைகளை பயன்படுத்தி இருக்க கூடும். 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட 2016க்கு முன்னாடி எந்த இடத்துல நம்மளுக்கு ரோடு இருந்துச்சு, இப்போ 2021 வரைக்கும் எந்தெந்த இடத்துல நம்மளுக்கு தார் சாலை வந்திருக்குதுன்னு கண் கூட நீங்க பார்க்க முடியும். அதற்கு சாட்சி உங்கள் ஊரில், உங்கள் கிராமத்தில், உங்கள் கிராமத்தில் இருக்கிற இட்டேரிகளே அதற்கு சாட்சி. இதுக்கு மேல ஒன்றும் சாட்சி வேண்டாம். இதுவும் அந்த 2,70,000 கோடி ரூபாயில் ஒதுக்கப்பட்ட நிதி தான். இது இல்லாம அதிமுக அரசு இருக்கும் பொழுதுங்க பால் விலை ஏற்றம் கிடையாது. பால் உற்பத்தியாளர்களுக்கு விலை ஏற்றி கொடுத்தாங்க, 10 ரூபா வரைக்கும் போயிருச்சுங்க, அது ஏற்றி கொடுத்தாங்க, உற்பத்தியாளர்களுக்கு ஏற்றி கொடுத்தாங்க. பால் விற்பனை விலை ஏற்றப்படவில்லை. மின்சார கட்டணம் ஏற்றப்படலை. ஆனால் மின்சாரத்துக்கு வந்து 2011 அதிமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி மின்சாரம் எந்த அளவு பிரச்சனை இருந்துச்சு. அதாவது ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் கரண்ட் கட்டுங்கிறதெல்லாம் போய் ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் தான் கரண்ட் மின்சாரமே இருக்குங்கிற நிலை ஏற்பட்டிருந்தது. அந்த நிலையெல்லாம் போக்கி பலாயிரம் கோடி ரூபாய் அதற்காக நிதிகளை ஒதுக்கிங்க. ஒரு வருடங்களுக்குள்ள மின்மிகை மிகை மாநிலமாக மாற்றி காட்டிய சாதனை அதிமுகவையே சாரும். அப்படி இருக்கிற அந்த மின்சார கட்டணம் உயர்த்தப்படவில்லை, சொத்து வரி உயர்த்தப்படவில்லை, குடிநீர் வரி உயர்த்தப்படவில்லை, கிராம பஞ்சாயத்துகளில் சொத்து வரி உயர்த்தவே இல்லை. நகராட்சியில் கூட ஒரு சில இடத்துங்களில் கூட ஸ்கொயர் ஃபீட்டை அளந்து ஒரு சில இடத்துல வந்து நிதி அதாவது உயர், ஏன்னா இவங்க 500 ஸ்கொயர் ஃபீட்னு சொல்லியிருப்பாங்க, 700 800 ஸ்கொயர் ஃபீட்டில் அதை பெருசு பண்ணியிருப்பாங்க, எக்ஸ்பேண்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த 500லேயே இருந்ததை இப்போ எவ்வளோ கட்டடங்கள் இருக்கோ அதை அளந்து சரியாக அதை செயல்படுத்தினாங்க. ஆனால் கிராமப்புற பஞ்சாயத்துகளில் நம்ம வரிங்கிறது ஏற்றவே இல்லைங்க. அதே மாதிரி சொத்து வரி ஏற்றப்படவில்லை, தோட்டங்களுக்கு நம்ம கந்தாயம் கட்டுறோம் அந்த வரி ஏற்றப்படவில்லை. அதே மாதிரி பத்திரப்பதிவுக்கான விலை வந்து ஏற்றப்படவில்லை. இதெல்லாம் ஒரு பெரிய அளவு இருந்துச்சுங்க. அதே மாதிரி நில அளவீட்டு இருக்கு இல்லைங்களா, அது ஏற்றப்படல. அதாவது என்னன்னா உங்களுக்கு வேல்யூஷன் சொல்லுவாங்க, கைட்லைன் வேல்யூன்னு சொல்லுவாங்க. ஒரு தோட்டத்திற்கு எவ்வளவு அது அரசாங்கம் நிர்ணயம் பண்ணும். இந்த தோட்டம் இந்த இடத்துல இருக்கு, இது இத்தனை காலையில் இருக்கு, இந்த காலைக்கு வந்து ஒரு ஏக்கர் ஒரு ஹெக்டேர் அப்படின்னா ஒரு ஹெக்டேருக்கு 10 லட்சம், ஒரு ஹெக்டேருக்கு 5 லட்சம் இது வைப்பாங்க. அந்த அதை வந்து அதிகப்படுத்திட்டா ஒரு விவசாயி இன்னொரு நிலத்தை வாங்கும் பொழுது அது உயர்ந்தால் இங்கே பத்திரம் வாங்குற அளவு உயரும், அதையும் அரசு உயர்த்தப்படவில்லை. இப்போ எத்தனை முறை திமுக அரசு வந்ததுக்கப்புறம் உயர்த்தி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். கிட்டத்தட்ட 6 முறைக்கு மேலே மின்சார கட்டணத்தை உயர்த்திட்டாங்க. சொத்து வரி உயர்த்தப்பட்டு விட்டது, பால் விலை உயர்த்தப்பட்டு விட்டது, குடிநீர் வரி உயர்த்தப்பட்டு விட்டது, வீட்டு வரி உயர்த்தியாச்சு. இப்போ நீங்கள் மாநகராட்சியில இருக்கிற வீட்டு வரி எல்லாம் கடுமையாக உயர்ந்திருக்கு. 100 200 விழுக்காட்டுக்கு மேலே உயர்ந்திருக்கு, 400 விழுக்காட்டுக்கு மேலே மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கு. இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த இழப்புகள் முழுவதும் அதிமுக அரசு அன்றைக்கு இருந்த அரசு ஏற்றுக்கொண்டது. ஏன்னா மக்களோட வரி பணம் தான் இது.
அதனால மக்களை வந்து ரொம்ப சித்திரவதை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மக்கள் கொடுக்கிற வரிப்பணத்தில் வந்து மக்களுக்கு சுமை ஏற்றாமல் அரசே ஏற்றுக்கொண்டது. போக்குவரத்து துறையில் அன்னைக்கு பெரும் புரட்சி நடந்தது, உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா அதற்கு முன்னாடி இருந்த போக்குவரத்துல வந்து பார்த்தீங்கன்னா புது வாகனங்கள் கிடையாது, எல்லாம் பழைய காலத்து வாகனங்களாக இருந்தது. அங்கங்கே பாதியில் நிற்கும். நிறைய வாகனங்கள் போக்குவரத்தில் வந்து தாழ்தள சொகுசு பேருந்துன்னு சொல்லிங்க, ஒரு சொகுசு பேருந்துகளெல்லாம் இன்னைக்கு நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். அந்த பேருந்துகள் வாங்கியது அதிமுக அரசு காலத்தில் தான். அதுவும் இந்த 2,70,000 கோடியில சேரும். ஏன்னா இதெல்லாம் வந்து நிறைய நடந்திருக்கு. நான் சிறுசாக உங்களுக்கு கொஞ்சம் பழமொழி நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, ஒரு பானை சோத்திற்கு ஒரு சோறு பதம். சோறு வந்துருச்சாலும் ஒரு சோறு தான் எடுப்பு பார்ப்போம், பானை முழுக்க இருக்கிற சாப்பாட்டை நம்ம பார்க்கறது இல்லை. அதற்காக நான் உங்களுக்கு சிறுசாக எடுத்து காட்டுறேன். இது எல்லாத்தையும் விட பூதாகரமாக நிற்கக்கூடிய ஒரு செயல்பாடு என்னன்னா 2020 2019 இறுதியில் டிசம்பரில் உங்களுக்கு தெரியும், உலகம் முழுக்க கொரோனா அப்படிங்கிற ஒரு நோய் தொற்று ஏற்பட்டு உலகமே கிட்டத்தட்ட இருண்டு போய் இருந்த ஒரு காலம், இருண்ட காலம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி பார்த்ததில்ல. செயல்படாத உலகத்தை அதற்கு முன்னாடி இருந்த தலைமுறையும் பார்த்ததாக எந்த தகவலும் இல்லை. என்னோட கிராமங்கள்லாம் 90 வயது 100 வயது எட்டிய பெரியவர்களெல்லாம் நான் கேட்டிருக்கேன், இதுக்கு முன்னாடி இது மாதிரி இருந்திருக்கானா இல்லை. நான் சிறு குழந்தையாக இருந்தபோது பிளேக் அப்படின்னு ஒரு நோய் இருந்து, அந்த நோய் இருந்த காலத்தில் கூட நாங்கள் இந்த மாதிரியான இன்னல்கள் வந்து அன்னைக்கு இல்லை. எல்லாரும் ஊரில் குடியிருந்த நபர்கள் எல்லாம் அவங்கவுங்க தோட்டத்துக்கு நம்ம குடி போயிட்டோம், அதில் வந்து பெரிய அளவில் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவு மக்கள் மேலே மிகப்பெரிய தாக்கத்தையும் பல கோடிக்கணக்கான உலகம் முழுவதும் உயிர்களையும் கொன்றொழித்த அந்த காலகட்டம் உலகம் முழுவதும் பெரும் துன்பத்தை ஏற்படுத்திய காலகட்டம். அந்த காலகட்டத்தில் தமிழக அரசு உண்மையாகவே ஒன்று சொல்லணும்னா தமிழ்நாடு மக்கள் மிக கொடுத்து வைத்தவர்கள். ஏனென்றால் அந்த கொரோனா என்பது 2020 வராமல் 2021 பிற்பகுதி திமுக ஆட்சி காலத்தில் வந்திருந்தால் மக்களுடைய நிலையை மக்கள் உங்க என்ன நடந்திருக்கும், என்ன ஆயிருப்பீங்க அப்படிங்கிறத நான் சொல்லல, உங்க யூகத்துக்கே விட்டுறேன். என்ன ஆயிருப்பீங்க நீங்களே யூகிச்சுக்கங்க. கொரோனா காலகட்டத்தில் திமுக அரசு மட்டும் இருந்திருந்தா நீங்க என்ன நிலைமைக்கு ஆளாயிருப்பீங்கிறது உங்க யூகத்துக்கே நான் விட்டுறேன். அப்படிப்பட்ட அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, அந்த கடுமையான காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மாநில அரசுக்கு நிதி வருகிறதுல மிக முதன்மை பங்கு வகிக்கிற 3 விஷயம் இருக்கு. என்னன்னா, முதல்ல டாஸ்மார்க்கில் வருகிற நிதி அதிமுக அரசு இருக்கும்போது 30,000 கோடி போச்சு, இப்போ 66,000 கோடிங்கிறாங்க அந்த நிதி. அதற்கு அடுத்தபடியாக பத்திரப்பதிவில் வருகிற நிதி, பத்திரப்பதிவு பண்றோம் இல்லைங்களா, அதில் வருகிற நிதி. மூன்றா இது அது கூட இரண்டாம் பட்சம் தான் பத்திரப்பதிவு. இரண்டாம் இடத்தில் இருப்பது என்னன்னா பெட்ரோல் டீசல். பெட்ரோல் டீசல் வருகிற கலால் வரி. ஏன்னா கலால் வரிங்கிறது கிட்டத்தட்ட 40% பக்கம் ஒரு மாநில அரசுக்கு வருதுன்னு நினைக்கிறேங்க வரி. அதே மாதிரி பத்திரப்பதிவில் வருகிற நிதி. இந்த 3 நிதியும் இல்லை அன்னைக்கு. ஏன்னா டாஸ்மார்க்கில் இழுத்து மூடப்பட்டது, குறிப்பிட்ட காலம் தள்ளி தள்ளி தான் திறக்கப்பட்டது. நம்ம யாருமே வீட்டு விட்டு வெளியே வரல, எல்லாம் வீட்லேயே இருந்தோம், எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். அதனால் வண்டி வாகனம் யாரும் பயன்படுத்தலை, பெட்ரோல் பங்குக்கு நம்ம அதிகமாக யாரும் போகலை, இன்னைக்கு பயன்படுத்துகிற மாதிரி போகலை. உயிரை காப்பாற்றிக்கொள்ள நம்ம அனைவரும் வீட்டோடையே இருந்தோம். இன்னொன்று என்னென்னா, நம்ம உயிரை மட்டும் நம்ம காப்பாற்றிக்கலைங்க, நம்ம வெளியே ஊர் சுற்றினோம்னா நம்ம மூலியமாக அந்த கிருமி அடுத்தவர்களையும் நம்ம கிராமம் சார்ந்த நம்ம பகுதி சார்ந்த மக்களையும் தாக்கும் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணம் தமிழக மக்களிடத்தில் இருந்தனால தான் இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பெரிய பாதிப்பு அடையலை. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அரசும் செயல்பட்டது, நாமும் செயல்பட்டோம் என்பதுதான் உண்மை. ரொம்ப தெளிவாக. அதனால் நம்ம யாரும் போகல. இந்த 3 விடயங்கள் நடக்கல. தமிழ்நாடு அரசுக்கு வருகிற வருமானம் முழுவதும் இல்லை. அந்த குறிப்பிட்ட ஒரு வருட காலம் வருமானம் கிடையாது. இந்த வருமானம் இல்லாத இந்த ஒரு கிரிட்டிக்கலான ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், கொரோனாவால் பாதிக்கப்பட்டு நீங்கள் அரசு மருத்துவமனையோ இல்லை மருத்துவமனை அரசு, குறிப்பாக அரசு மருத்துவமனையில் போனவங்க எல்லாத்துக்குமே அரசு எந்த அளவு தன் குழந்தையை பார்த்துக்கிற மாதிரி பார்த்துச்சு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். 3 வேளை சரியான உணவு, அது போக சத்தான உணவுகள் நிறைய இடங்கள்ல வேணா, நான் அதில் உள்ள போகல, எனக்கு தெரியாது, சொன்னவர்கள் மட்டும்தான். என்னன்னாங்க, நல்ல 3 வேளை நல்ல உணவுங்க, அது போக உடம்புக்கு தேவையான புரதத்தை கொடுக்கக்கூடிய முளைக்கட்டிய தானியங்கள் வந்து கொடுக்கப்பட்டது. அதே போல் மருந்து மாத்திரைகள் வந்து நிறைய கொடுக்கப்பட்டதுங்க. உயர் சிகிச்சை இது வந்து பேசிக், அந்த காய்ச்சல் மட்டும் இருந்து வந்தவங்களுக்கு. இதை தாண்டி அடுத்த கட்ட நகர்வு இருக்கிறவங்களுக்கான மருந்துகள், அதுக்கான மருத்துவ உபகரணங்கள் நிறைய வாங்கப்பட்டது. மக்களை காப்பாற்ற அன்னைக்கு போராடுச்சு அரசு வந்து மிகப்பெரிய போராட்டம் அன்னைக்கு அரசு வந்து, ஏன்னா வருமானத்தையும் இழந்து அரசு எந்த அளவு போராடுச்சுங்கிறது உங்க எல்லாத்துக்கும் தெரியும். இதெல்லாம் நான் சொல்லுகிற ஆவணங்கள் எல்லாம், நான் சொல்ற இதெல்லாமே உங்க கண் முன்னாடி இருக்கிற ஆவணங்கள், அதை வந்து நீங்களே பரிந்துரை செஞ்சு பார்த்துக்கலாம். அதே மாதிரி அன்றைக்கு வேக்சின் வந்து கிடைக்காம மிகப்பெரிய தட்டுப்பாடு இருந்த காலத்தில் வந்து தமிழ்நாடு வேக்சினில் ரொம்ப முன்னோடியாக போச்சு. என்னன்னா தமிழ்நாடு அரசே வேக்சினை வந்து வாங்கி இங்கே இருக்கிற மக்களுக்கு இலவசமாக கொடுத்துச்சுங்க. அத்தனை மக்களுக்கும் இலவசமாக கொடுத்துச்சு. இது மத்திய அரசு நிதியிலிருந்து கொடுக்கப்பட்டதல்ல, மாநில அரசு மத்திய அரசு வந்து பிரித்து கொடுத்துச்சு. ஏன்னா வேக்சின் அன்னைக்கு ரொம்ப கஷ்டம், ஒவ்வொரு மாநிலத்துக்கு இவ்வளோ தான் கொடுக்கணும், இவ்வளோ தான் கொடுக்கணும் பிரித்து தான் கொடுத்தவங்களை வழியே அது காசு கொடுத்து வாங்கினது மாநில அரசு தான். இப்பேற்பட்ட இந்த கடினமான சூழ்நிலையும் கடந்து வந்து இதெல்லாம் இல்லாமல் ஒரு சில விஷயங்களை இன்னும் முன்வைக்க நான் ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும்னு நினைக்கிறேங்க, அதனால் முன்வைக்க காத்து கொண்டு கடமைப்பட்டிருக்கிறேன். என்னென்னா அன்றைக்கு ஏறக்குறைய 7லிருந்து 8 லட்சம் மாணவர்கள் படித்து வெளியே வந்தாங்க. 12ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு ரெண்டும் சேர்த்துனீங்கன்னா ஒரு குறைந்தபட்சம் 13, 12, 13 லட்சம், 12 லட்சம்னு வச்சுக்கோங்க. 12 லட்சம் மாணவர்கள் 11, 12ஆம் வகுப்பு படிச்சாங்க. இவங்க எல்லாத்துக்கும் லேப்டாப் இலவசமாக கொடுக்கப்பட்டது. ஏன்னா நம்ம பிள்ளைகள் வந்து அந்த லேப்டாப் ஒரு 20,000, 15,000, 20,000, 25,000 கொடுத்து வாங்க முடியாத குழந்தைகள் தான் அதிகம் அப்படின்னு சொல்லி அது பெற்றோர்களுக்கு பெரும் சுமையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறனாலங்க நம்ம குழந்தைகள் வந்து 11, 12லேயே வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். அடுத்து கல்லூரி அப்படின்னு போகும்போது இவங்க உலகளவில் போயிங்க தங்களுடைய திறமையை வந்து ரொம்ப வளர்த்துக்கிட்டா தான் உலகளவில் இன்னைக்கு இருக்கிற நவீன சந்தை மயப்படுத்தப்பட்ட இந்த உலகில் சூழலில் வாழ முடியுங்கிற ஒரு தொலைநோக்கு பார்வைக்காக கொடுக்கப்பட்டதான் லேப்டாப். அதையும் அந்த காலகட்டத்தில் கொடுக்கப்பட்டது. 2020 கொரோனா காலத்தில் மட்டும்தான். ஏன்னா அன்னைக்கு பள்ளிக்கூடங்கள் எதுவும் இல்லைங்கிறனால கொடுக்க முடியல அரசுனால. ஏன்னா அன்னைக்கு வந்து அவ்வளவு நிதி நெருக்கடி இருந்ததுனால இது பண்ணல. அதே மாதிரி குழந்தைகளுக்கு மிதிவண்டி சைக்கிள் கொடுக்கப்பட்டிருந்தது.
பள்ளி குழந்தைகளுக்கு கொடுக்கப்பட்டது. அதே மாதிரி பெண்களுக்கு வந்துங்க அற்புதமான ஒரு திட்டம் என்ன, தாலிக்கு தங்கம்னு சொல்லி ஒரு திட்டம். ஏன்னா இந்த திட்டத்தில் வந்து நிறைய பெண்கள் படித்த, ஏன்னா 11வது 10வது என்னோட கிராமத்தில் நிறைய பேர் இந்த மாதிரி நின்றுருக்காங்க. 10வது 11வது நின்றுருக்காங்க. ஒரு 12ஆம் வகுப்பு தேறி தாண்டிட்டா கூட நம்ம 12ஆம் வகுப்பு போயிட்டா கூட அரைப்பவுன் தங்கமும் ஒரு 25,000 ரூபாய் பணமும் கிடைக்கும். இல்லை ஒரு எப்படியாவது அரசு கல்லூரியில் போய் படித்து நம்ம ஒரு டிகிரி ஹோல்டர் அப்படின்னு சொல்லிங்க ஒரு இளங்கலை பட்டதாரியாக மாறிட்டா கூட நம்மளுக்கு ஒரு பவுன் தங்கமும் 50,000 ரூபாய் நம்ம திருமணத்துக்கான செலவுக்கான தொகை கிடைக்கும் அப்படிங்கிற காரணத்துக்காகவே படிக்க வச்ச பெற்றோர்கள் ஏராளம். ஏன்னா அதை வந்து நம்ம கீழ்நிலையிலிருந்து பார்த்தா தான் அதோட அருமை தெரியும். அந்த திட்டமும் அப்பொழுது செயல்பாட்டில் தான் இருந்துச்சு. அதே மாதிரி வேலைக்கு போகிற பெண்களுக்கு ஸ்கூட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸ்கூட்டிக்கு மானியமாக 25,000 ரூபாய் கொடுக்கப்பட்டது. என்னோட பகுதியில் நிறைய பேர் வாங்கினாங்க. அதெல்லாம் இந்த நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட திட்டங்கள்ல இப்போ இல்லை. அது அடுத்த வீடியோவில், அடுத்து வருகிற வீடியோவில் பார்ப்போம். இந்த மாதிரி வந்து அரசு மக்களிடமிருந்து பெறப்பட்ட அந்த நிதி என்பது முழுவதுமாக மக்களுக்காகவே அன்னைக்கு செலவிடப்பட்டது. அப்படி மக்களுக்காகவே செலவிடப்பட்டு பத்தாக்குறைக்கு நம்ம வாங்கியிருக்கிற கடனுக்கு வட்டி வேற கட்டணும். அந்த வட்டியும் அரசு சரியாக கட்டி கொண்டிருந்தது. இதெல்லாம் செய்து இவ்வளவு இக்கட்டான சூழ்நிலைகள் இவ்வளவு திட்டங்களை இந்த 5 ஆண்டுக்குள் கொண்டு வந்து, ஏன்னா இது நான் சொல்றது கம்மிங்க, இதை தாண்டி இன்னும் நிறைய இருக்கு. ஏன்னா ஐயா அவர்களுக்கு ஒரு புனைப்பெயர் கூட கொடுத்தாங்க. ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கு வந்து ஒரு புனைப்பெயர் கூட கொடுத்தாங்க. ஏன்னா தமிழ்நாடு முழுக்க இருக்கிற நீர்நிலைகளை முழுவதுமாக தூர்வாரி, முழுவதுமாக எல்லா குளம் குட்டை எல்லா ஏரிகள் எல்லாம் தூர்வாரி அதில் நீர் நிரப்புவதற்கான அத்தனை ஆதாரங்களையும் ஐயா வந்து பண்ணி கொடுத்தாங்க. அதற்கும் அரசு செலவிட்டது. இந்த மாதிரி ஏராளமான திட்டங்கள் இருக்குது. நான் சொல்லுவது ஒரு சும்மா கொஞ்சம் தான், சாம்பிள்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த சாம்பிள் தான். ஏன்னா இது வந்து ட்ரெய்லர் தான், மெயின் பிக்சர் நிறைய இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு அரசை தான் இவர்கள் பொய் சொல்லி 9 லட்சம் கோடி கடன் வாங்கிட்டாங்க, ஊழல் மலிந்து போச்சு, 9 லட்சம் கோடி கடன் தமிழ்நாடு அரசு வாங்கிருச்சு, இனிமேல் கடனை வாங்க முடியாது, தமிழ்நாடு அரசு மூழ்கி கொண்டிருக்கிறது அல்லது மூழ்கி விட்டது என்று பொய் வாக்குறுதிகளை சொல்லி ஊடகங்களை பயமுறுத்தியும் ஊடகங்களுக்கு இவர்கள் பெறுகிற லஞ்சத்தில் காக்காக்கடி லஞ்சம் கொடுத்தும் ஊடகங்களை தன் கைக்குள் வைத்துக் கொண்டு மக்களை ஏமாற்றி ஆட்சியை பிடித்ததுதான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் செய்த சாதனை. இந்த ஒரு பாயிண்ட் நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, இதற்கு அடுத்தடுத்து வருகிற வீடியோவில் முழுவதுமாக என்னென்ன வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு அந்த வாக்குறுதியை தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வரலாம். அதுவரை இணைந்திருங்கள் ஏகே பொலிட்டிக்கல் டாக்ஸோடு. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அருள்குமரன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.